அதான் சாப்பாடுமா எப்போ சாப்பிட்டாலும் இங்கே பாரு, இப்படி கீழே குமிஞ்சி சாப்பிடணும். தண்ணி குடிச்சுன்னா என்ன பண்ணணும்? அண்ணாக்க குடிக்கணும் தண்ணி. அது ரெண்டு எதுக்காக தெரியுமா? தண்ணி வந்து சாப்பாடு வந்து பூமி தான் நமக்கு தருது. குமிஞ்சி சாப்பிட்றது வந்து பூமிக்கு நன்றி சொல்கிற மாதிரி. அந்த பூமிக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். அதுக்காக குமிஞ்சி சாப்பிட்ணும். தண்ணி எங்கேருந்து வருது? மழை பெஞ்சு தானே, வானத்துலேருந்து தானே வருது. அண்ணாக்க குடிக்கிறது வந்து வானத்துக்கு நன்றி சொல்கிற மாதிரி. அதால தான் அண்ணாக்கு கொடுக்கணும். நம்ம அண்ணாந்து குடிச்சோம்னா அந்த வானத்துக்கு நன்றி சொல்கிற மாதிரி. சரியா? எப்படி சாப்பிடணும் சாப்பாடு? எப்படி சாப்பிடணும் சாப்பாடு?
குனிஞ்சு சாப்பிடணும்.
குமிஞ்சி அழகாக சாப்பிடணும். அதேமாதிரி தண்ணி குடிக்கும்போது அண்ணாக்க குடிக்கணும். புரிஞ்சுதா நான் என்ன சொன்னேன்னு?